திருமண விஷயத்தில் ஏற்படும் காரிய தடைகளுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் அல்லது பிராயச்சித்தங்கள் செய்யலாம்? எந்த ஆலயம் செல்ல வேண்டும்?
ஒரு வம்ச விருத்தி இல்லை குடும்பத்துல அப்படின்னாலே அது குலதெய்வத்தினுடைய பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் இந்த காரிய தடை, அதுவும் திருமணத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைக்கு வந்து குலதெய்வத்தை பிரசன்னம் பாருங்கோ, இல்லை குலதெய்வத்தைக்கு போயிட்டு நீங்க பொங்கல் வச்சு உங்களுடைய முறைப்படி என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வரலாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த காரிய தடை இருக்கு அப்படின்னா சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலிங்க இறந்து போய் அவங்கள நம்ம வழிபடாமல் இருக்கும் பொழுது ஒரு காரிய தடை, சுபம் தடைப்பட்டுட்டே இருக்கும். அதனால ஒரு காரிய தடைக்கு நீங்க வந்து சுமங்கலி பிரார்த்தனைகள் செய்வதும் மிகவும் விசேஷம். ஸோ பொதுவா ஒரு ஆலயத்திற்கு போய் நம்ம வணங்கிட்டு வரணும் அப்படின்னாலே நமக்கு நிறைய ஆலயங்கள் இருக்கு. இப்ப சுவாமி திருக்கல்யாணம் பண்ண ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அதுல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ரொம்ப விசேஷம். ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திருக்கல்யாணத்துக்கு வந்து அந்த திருக்கல்யாணத்துல கலந்துக்கலாம், இல்லை அங்க இருக்கக்கூடிய சுமங்கலிங்களுக்கெல்லாம் கயிறு வாங்கி கொடுக்கலாம். வைணவர்களாக இருந்தால் அங்கே பக்கத்துல நம்ம வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு ஆண்டாளை தரிசனம் செஞ்சுட்டு ரங்கமன்னாரையும் பார்த்துட்டு வரலாம். கண்டிப்பாக திருமண தடை நிவர்த்தியாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.